வணக்கம். கலியுக அவதாரம் ஐயா வைகுண்டரின் அகிலத்திரட்டு ஆகமத்தின் தொடர்ச்சி. சம்பூர்ண தேவனை பூவுலகிலே பிறவி செய்ய நாராயணமூர்த்தி முற்படுகிற போது தேவர்களெல்லாம் கூடி சொல்லுகிறார்கள், என்ன தவம் செய்தாரோ இத்தேவன் தாய் தகப்பன் பொன்னப்பன் நாரணர்க்கு பிள்ளையன வந்துதிக்க நாராயணரை பெறவே நல்ல தசரதரும் பூரணமாய் நின்றதவோ புகன்றிடவே கூடாது. தேவர்களெல்லாம் ஒன்றாக கூடி சொல்லுகிறார்கள், கற்பகம் போல் இந்த சம்பூர்ண தேவன் பிள்ளையாக பிறந்து வையகத்தை ஆளுவான் என்று நாராயணர் கூறுகிறாரே, இவரை பிள்ளையாக பெறுவதற்கு பூலோகத் தாயும் தகப்பனும் என்ன தவம் செய்தாரோ ஸ்ரீமன் நாராயணரை தன் பிள்ளையாக பெறுவதற்கு தசரதன் செய்த தவம் எண்ணிலடங்காதது. அதே மாதிரிதான் சம்பூர்ண தேவனும் நாராயணருடைய பிள்ளையாக பிறக்கப் போகிறான். கண்ணாளர் தந்தமக்கு கற்பகம் போலி தேவன் மதலையாக பிறந்து வையகத்தை ஆளுவான் என்று அதலிவாய்நாதன் கற்பித்தார் இப்படியே. இந்த பிள்ளை ஸ்ரீராமனுக்கு சமமானது. தாய் தந்தையரோ ஸ்ரீராமனின் பெற்றோர்களுக்கு சமமானவர். எனவே நாமும் சம்பூரண தேவன் பிறக்கும் வழியிலே நாமும் பிறந்தால் நலம் கிட்டும் என்று சொல்லி தேவர்களும் சான்றோராக பிறந்தார்கள். சம்பூர்ண தேவனை நல்ல திவசம் பார்த்து சிவபெருமானும் நாராயணரும் சேர்ந்து பிறவி செய்கிறார்கள். கரும கடன் கழிக்க கலியுகத்திலே பிறக்க தர்ம சம்பூரணரை தரணி பிறவி செய்தாரும். நாம் பிறந்தாலும் பெரிய நலம் கிட்டோம் என்று சொல்லி தாம் பிறப்போம் என்று சான்றோராய் தான் பிறந்தார். சம்பூர்ணதேவன் மனதிலே நினைக்கிறார், நாம் பிறப்பதின் மூலம் இந்த பூமியில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் அதன் துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. அஞ்ஞானத்திலிருந்து மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுபட்டு முக்தி கிடைக்கப் போகிறது. கல்வி அறிவில்லாத மனித சமுதாயம் இனி அவர்களுக்கெல்லாம் கல்வி கிடைக்கப் போகிறது. பணமே கடவுள் என்றும் மனித சமுதாயத்தை சுரண்டி பிழைப்பதும் மனிதர்களை மனிதர்களை அடிமைப்படுத்துவதும் அறியாமை என்னும் இருளாலே. எனவே அத்தகைய தீய செயல்களையெல்லாம் மாற்றி ஆன்ம சாதனையின் மூலம் அறியாமை என்னும் இருளை நீக்கி தெளிவடைய செய்து இறைவனின் அரிய பொக்கிசத்தை வழங்க வருகிறேன் என்று சம்பூர்ணதேவன் மகிழ்ச்சி அடைகிறார். இது இறைவனின் மனித குலத்திடம் கொண்டுள்ள அளப்பெரிய அன்பு. அந்த அன்பின் வெளிப்பாடுதான் சம்பூர்ணதேவன். இனி சம்பூர்ணதேவன் என்ற குழந்தையை சும்மா யாருடைய வயிற்றிலும் பிறவி செய்யவில்லை. செய்த சடமதையோ சுமக்க சடம் பார்த்து மெய்யிசையோம் நாதன் மேதினியில் செய்தனராம். பிராணன்தான் பெண்ணின் கற்பப்பையில் கருவாக உருவாகிறது. பிராணன்தான் கற்பத்தில் இருக்கும் குழந்தை. பிராணவாயுடன் அபான வாயுவும் சேர்ந்துதான் பெண்ணின் கற்பப்பையில் குழந்தையாக இருந்து கருப்பையிலிருந்து குழந்தையாக பிரசவமாகிறது என்று அதர்வண வேதம் கூறுகிறது. இது உலகத்தில் உள்ள மனித பிறவி ரகசியம். ஆனால் அவதாரங்கள் 12 அங்குல பிராண சக்தியிலிருந்து பிறப்பது.
இந்த உடலில் 6 ஆதாரங்கள் இருக்கிறது. புருவ மத்தியிலே 6வது ஆதாரமாகிய ஆங்சா சக்கரம் இருக்கிறது. அங்கே ஒரு நிலையான வித்து இருக்கிறது. அது மிகப்பெரிய ஒளியை உடையது. அதுவே ஆனந்த பரவச நிலை. ஆக்ஞா சக்கரத்திற்கு மேலே 1000 இதழ் தாமரை இருக்கிறது. அதை சுற்றி 8 திக்குப்பாலர்கள் உள்ளனர். இதையும் சேர்த்து 1008 இதழ் தாமரை உடையது சகஸ்திரதளம். இங்கு ஒளி அனைத்தையும் ஒளிவிற்கும் பேரொளியாக இருக்கிறது. அதாவது லைட் ஆஃப் ஆல் லைட்ஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு கணவனும் மனைவியும் தியானம் தவத்தில் ஈடுபடுகிற போது காமம் பிரம்மச்சரி நிலைக்கு மாறிவிடும். பிரம்மச்சரியம் என்றால் பிரம்மத்தோடு சரி சமம் கொள்வது, அதாவது கடவுளோடு கலந்திருப்பது. பிரம்மச்சரியம் கைகூடிய ஆண் பெண்கள் பரியங்க யோகத்தில், அதாவது உடல் உறவில் ஈடுபடுகிற போது மெய் அறிவு கூடியதாக இருக்கும். அப்பொழுது 1008 இதழ் தாமரை ஆகிய ஒளி அனைத்தையும் ஒளிர்விக்கும் பேரொளி 12 அங்குல பிரணவநாத விந்தணுக்களின் கூட்டம் கருவாகி உருவாகி மனித உருவிலே வெளிவரும். இப்படி வரக்கூடியவர்களைத்தான் மாயை பற்றாது. இவர்கள் இறைவனுக்கு சமமானவர்கள். இவர்களைத்தான் அவதாரம் என்று வேதங்கள் கூறுகிறது. இதை கருவூர் தனிலிருந்து கனவருத்தப்பட்டு வந்தேன் என்று அய்யா வைகுண்டர் கூறுகிறார் அருள்நூலிலே. கருவூர் என்பது மூன்றாவது ஆதாரமாகிய மணிப்பூரக சக்கரத்தை குறிக்கும். இப்பொழுது சம்பூர்ண தேவனை பிரம்மச்சரியனை கைகூடிய வெயிலால் வயிற்றிலே பிறவி செய்கிறார். கிபி 1809ஆம் ஆண்டு, கொல்லம் ஆண்டு 984 சடம் பிறக்க லோகம் தட்டு மிக மாறி உடன் பிறக்க செய்தார் உலகளந்தோன் கற்பினையால். உலகளந்தோன் என்றால் உலகனைத்திலும் கலந்து விளங்குபவன் இறைவன். இதன் உண்மை என்னவென்றால் கடவுளோடு உலகத்தையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்.
தனித்தனியாக பிரித்து பார்க்கக்கூடாது. பரம்பொருளை வெவ்வேறாக தனித்தனியாக பிரித்து பார்ப்பவன் பிரம்மத்தை அறிந்தவன் இல்லை. இப்படிப்பட்டவர்களால் அறியவும் முடியாது என்று யஜூர் வேதம் கூறுகிறது. படைப்பவனும் படைப்பும் ஒன்றுதான். படைப்பவனே படைப்பும் ஆகிறான். படைப்பவனுக்கும் படைப்பிற்கும் இடையே எந்த வேறுபாடும் இல்லை. ஓம் பூர்ணமிதம் பூரண முதச்யதே பூரணஸ்ய பூர்ணமாதாய பூரணமேவா வசிஷ்யதே என்று உபநிடதங்கள் கூறுகிறது. பூரணம் என்றால் முழுமை என்று பொருள். பூரணத்திலிருந்து பூரணம் வெளிவருகிறது, முழுமையிலிருந்து முழுமை வெளிவருகிறது. இங்கே சம்பூரணனும் முழுமையின் சிறிய வெளிப்பாடு. இதைத்தான் ஐயா வைகுண்டர் தூணை மலை என்று நம்பின பேருக்கு தொட்டு நாமம் சாற்றினார் என்று கூறுகிறார். இந்த சிறிய தூணும் அந்த பெரிய மலையிலிருந்து வந்ததுதான். இந்த தூணை நீ புரிந்து கொண்டால் அந்த பெரிய மலையை தெரிந்து கொள்ளலாம் என்பதுதான். இப்போது இறைவனின் காக்கும் ஆற்றலின் வெளிப்பாடாக சம்பூர்ண தேவனை சுவாமி தோப்பிலே வெயிலால் மடக்கொடியால் வயிற்றிலே பிள்ளையாக பிறவி செய்கிறார்கள். நன்றி. ஐயா உண்டு.
உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்தே ஐயா வைகுண்டா, ஐயா வைகுண்டா. உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உன் புகழ் பாடிடுவேன்.